கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட ஜவளகிரி, தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, உரிகம், ஓசூர் ஆகிய வனப்பகுதிகளில் தற்போது கடும் வறட்சி நிலவுகிறது. இதன் காரணமாக வன உயிரினங்கள் தண்ணீர் அருந்த வனத்துறையினர் செயற்கையாக தண்ணீர் தொட்டி அமைத்து அதில் தண்ணீர் நிரப்பி வைத்துள்ளனர். சுட்டெரிக்கும் வெயிலின் காரணமாக வன உயிரினங்கள் இத்தொட்டியில் தாகம் தீர தண்ணீர் பருகிச் செல்கின்றன. அதேபோல் ஜவளகிரி வனப்பகுதியில் அமைத்துள்ள தண்ணீர் தொட்டியில் அப்பகுதியில் உள்ள யானைகள், காட்டெருமை மற்றும் மான் போன்ற வன உயிரினங்கள் தண்ணீர் பருகியும் தண்ணீரில் இறங்கி குளித்து மகிழ்ந்தும் வெயிலின் வெப்பத்தை தணித்துக் கொள்கின்றன.
ராமநாதபுரம் மாவட்டம் மன்னார் வளைகுடா கடற்கரையில் அமைந்துள்ள மாரியூரில் ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட பவளநிறவல்லி அம்பாள் சமேத பூவேந்தியநாதர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் திருவிளையாடல் திருவிழா ஏப்ரல் 14 தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சித்திரை பௌர்ணமியான நேற்று காலையில் மாரியூர் கடற்கரையில் திருவிளையாடல் புராணத்தில் மீனவ பெண்ணாக சாபம் பெற்ற பார்வதி தேவியை சாப விமோசனம் அளிக்க சிவபெருமான் மீனவ வேடம் பூண்டு கடலில் வலைவீசி சுறா மீனை அடக்கி பார்வதி தேவியை மணம் முடிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காலையில் மாரியூர் பவளநிறவல்லி அம்பாள் சமேத பூவேந்தியநாதர் கோவிலிருந்து பூவேந்தியநாதர் புறப்பட்டு மன்னார் வளைகுடா கடலில் வலை வீசும் படலம் நடைபெற்றது. தொடர்ந்து திருக்கல்யாணம் நடைபெற்றது. பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு பலர் மொய்ப்பணம் எழுதினர். மாலை சுவாமி அம்பாள் மணக்கோலத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். முன்னதாக ராமநாதபுரம் சமஸ்தானம் திவான் பழனிவேல் பாண்டியன் தலைமையில் அத்திமரத்து விநாயகர் கோவிலிருந்து தேங்காய், பழம் தாம்பூலத்துடன் பட்டு சேலை, பட்டு துண்டு, வேஷ்டி, திருமாங்கல்யம், ஆபரணங்களுடன் மணவீட்டார் அழைப்பு நடைபெற்றது. பின்னர் அம்பாளுக்கு பொன்னூஞ்சல் வைபவம் நடந்தது.
திருநங்கைகளின் இஷ்ட தெய்வமான கூவாகம் கூத்தாண்டவர் கோயிலில் சித்திரை திருவிழாவையொட்டி நேற்று ஆயிரக்கணக்கான திருநங்கைகள் கூத்தாண்டவரை மணந்து பூசாரிகளிடம் தாலி கட்டிக் கொண்டு ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். மகாபாரத போரில் அரவான் களப்பலியானதை நினைவுகூரும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகேயுள்ள கூவாகம் கூத்தாண்டவர் கோயிலில் சித்திரை பெருவிழா நடைபெறும். அப்போது திருநங்கைகளுக்கு மணமுடித்தலும் மறுநாள் தேரோட்டமும் தாலி அறுத்து அழுகளம் நிகழ்ச்சியும் நடைபெறும். நடப்பாண்டு சித்திரை திருவிழா சாகை வார்த்தலுடன் கடந்த 9ஆம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து திருநங்கைகளுக்கான அழகி போட்டி நேற்று முன்தினம் விழுப்புரத்தில் நடைபெற்றது. நேற்று மாலை திருநங்கைகள் திருமாங்கல்யம் ஏற்றுக்கொள்ளும் தாலி கட்டுதல் நிகழ்ச்சி தொடங்கியது. இதில் பங்கேற்க பல்வேறு மாநிலங்களில் இருந்து திருநங்கைகள் வந்திருந்தனர். முதன்முறையாக அமெரிக்காவைச் சேர்ந்த திருநங்கைகளும் கோயிலுக்கு வந்தனர். திருநங்கைகள் கூத்தாண்டவர் கோயிலுக்கு மணப்பெண் அலங்காரத்தில் வந்து பூசாரிகள் மூலம் தாலி கட்டி கொண்டனர். பின்னர் விடிய விடிய கோயில் வளாகத்தில் கும்மியடித்து ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். சுற்று வட்டார கிராம மக்களும் விழாவில் பங்கேற்றனர். இன்று காலை அரவான் பலிகளம் புகும் நிகழ்ச்சி நடைபெறும். அரவான் தேரில் அழைத்துச் செல்லப்பட்டு பலியிடப்படுவார். அப்போது திருநங்கைகள் அழுது தாலியை அறுத்து விதவை கோலம் பூண்டு சோகத்துடன் ஊர் திரும்பும் நிகழ்ச்சி நடைபெறும். மேலும் கடந்த ஆண்டைக் காட்டிலும் நடப்பாண்டு திருநங்கைகள் வரவு குறைவாகவே இருப்பதாக அறநிலையத்துறையினர் தெரிவித்தனர்.
சென்னை எம்ஜிஆர் நகர் ஜெயம் ரவி ரசிகர் மன்றத்தில் தலைவராக இருந்தவர் ராஜா. 33 வயதான இவர் சென்னை KK நகரில் வசித்து வந்தார். சமீபத்தில் உடல் நலக்குறைவால் காலமானார். ஜெயம் ரவி மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தவரான ராஜா ஜெயம் ரவி ரசிகர் மன்றம் சார்பில் பல நற்பணிகள் செய்து வந்தார். உடல்நலக்குறைவால் உயிரிழந்த ரசிகரின் வீட்டுக்கு நேரில் சென்ற நடிகர் ஜெயம் ரவி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். மேலும் எந்த உதவியானாலும் செய்து தருவேன் என உறுதியளித்துள்ளார்.
விஜய் நடிப்பில் உருவான கில்லி திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் படத்தை வெளியிட்ட விநியோகஸ்தர் சக்திவேலன் விஜயை நேரில் சந்தித்து மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இப்படத்தின் வரவேற்பு பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. படத்தை வெளியிட்ட விநியோகஸ்தர் சக்திவேலன் நடிகர் விஜயை நேரில் சந்தித்து மாலை அணிவித்தார். பின்னர் அரசியலுக்கும் மக்களுக்கும் நீங்கள் நிறைய நேரத்தை செலவிடுங்கள், ஆனால் வருடத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்க. வியாபாரம் என்பதை தாண்டி திரையரங்குகளில் கூஸ்பம்ஸ் தருணமாக உள்ளது என்றார். இது தொடர்பான வீடியோ வைரலாகி வருகிறது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம், பாகலூர் மற்றும் தமிழக கர்நாடக மாநில எல்லைப் பகுதியில் உள்ள கிராம விவசாயிகள் கோடை கால வர்த்தகத்தை மையமாகக் கொண்டு ஆண்டுதோறும் சுமார் 500 ஏக்கர் பரப்பளவில் வெள்ளரிக்காய் சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றனர். நடப்பாண்டில் போதிய மழை இல்லாததால் வெள்ளரிக்காய் 70% மகசூல் பாதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கோடை வெயில் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் சந்தையில் நீர்ச்சத்து நிறைந்த வெள்ளரிக்காய்க்கு அதிக வரவேற்புள்ளது. இதனால் கோடைக்கு முன்னர் ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு விற்பனையான வெள்ளரிக்காய் தற்போது 50 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. கோடை தொடங்கியது முதல் ஓசூர் பகுதியில் வெள்ளரிக்காய் விற்பனை அதிகரித்துள்ளது. வெள்ளரிக்காயில் அதிக நீர்ச்சத்து உள்ளதால் கோடை காலத்துக்கு ஏற்ற ஆரோக்கிய உணவாக கருதப்படுவதால் கோடை காலத்தின் இதன் தேவை பல மடங்கு அதிகரித்துள்ளது. வரும் நாட்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்தால் வெள்ளரியின் விலையும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது.
ஒரு நபர் இறந்த பிறகு அவரது உடல் உறுப்புகளை தேவைப்படும் நபருக்கு மாற்றுவதே உறுப்பு தானமாகும். இது தவிர நெருங்கிய உறவினராக இருக்கும் பட்சத்தில் கருணை அடிப்படையில் உறுப்பு தானம் செய்ய அனுமதி உண்டு. ஆனால் வியாபார நோக்கத்தில் பணம் பெற்றுக்கொண்டோ பணம் கொடுத்தோ உறுப்பு தானம் செய்வதும் பெறுவதும் இந்திய சட்டப்படி குற்றமாகும். சட்டவிரோத உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் நடைபெறுவதை தடுக்க உறுப்பு தானம் செய்யும் நன்கொடையாளர், பெறுநர் ஆகிய இரு தரப்புக்கும் தேசிய உறுப்பு மற்றும் திசு மாற்று அமைப்பு அடையாளம் கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்று மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளை மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்காக இந்தியா வரும் வெளிநாட்டினரின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருவது நற்செய்தியே. பல மேற்கத்திய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இந்தியாவில் மிக குறைந்த செலவில் நடைபெறுவதே இதற்கு காரணம். அதே நேரத்தில் இந்திய சட்டப்படி அயல் நாட்டினர் இங்கு சிகிச்சை பெறுவதை உறுதிப்படுத்த வேண்டும். வியாபார ரீதியில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை நடைபெறுமேயானால் அது இந்திய சட்டப்படி குற்றமாகும். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை விவரங்கள், இதற்காக வரும் வெளிநாட்டினர் பற்றி மாதாந்திர அடிப்படையில் தகவல் சேகரித்து தேசிய உறுப்பு மற்றும் திசுமாற்று அமைப்புடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 20 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 6710 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 83,680 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 40 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 86 ரூபாயாக விற்கப்படுகின்றது.